அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழுவின் சார்பாக அமைப்பு ரீதியாக மாவட்ட கழகங்களின் அமைப்பு ரீதியாக எண்பத்தி எட்டு மாவட்டங்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் புதுச்சேரி உள்பட எண்பத்தி ஒன்பது அமைப்பு ரீதியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அனைவரையும் மாவட்டம் வாரியாக அனைத்து மாவட்ட செயலாளர்களையும் தலைமை கழக நிர்வாகிகளையும் மாவட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவரையும் அழைத்து எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிர்நோக்கி இருக்கின்ற நாம் எந்த மாதிரியான முடிவுகளை எடுத்தால் இந்த இயக்கத்தை தோற்றுவித்த உருவாக்கிய நிறுவன நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் இந்த இயக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருமாற்றி தந்த வளர்த்த கழகத்தினுடைய காவல் தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் நற்பெயர் கிடைக்கும் என்பதனை கருத்தில் கொண்டு இன்றைக்கு அனைவரும் தங்களுடைய அந்தந்த மாவட்ட கழகத்தினுடைய இருக்கின்ற நிர்வாகிகள் அனைவரையும் அழைத்து அவருடைய கருத்துக்களை கேட்டு பதிவு செய்திருக்கிறோம். பதிவு செய்ததன் அடிப்படையில் மீண்டும் முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்கள் தமிழகத்தில் இருக்கிறது. அந்த முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் கழக அமைப்பு ரீதியாக எண்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கிறது. தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் அத்தனை மாவட்டங்களுக்கும் வருவாய் மாவட்டங்களுக்கு உள்ளடக்கிய கழக மாவட்டங்கள் உள்ளடக்கிய வருவாய் மாவட்டங்களுக்கு நேரடியாக சென்று ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய வருவாய் மாவட்டத்தினுடைய கழக நிர்வாகிகள் கூட்டத்தினையும் கூட்டி ஒரு பதினைந்து தினங்களுக்குள் அங்கேயும் அவருடைய கருத்துக்களையும் அங்கே இருக்கின்ற தொண்டர்களின் கருத்துக்களையும் அங்கே இருக்கின்ற பொதுமக்களுடைய கருத்துக்களையும் கேட்டு அறிந்து எங்களுடைய நிலையான நீடித்த முடிவை நாங்கள் நல்ல முடிவை அறிவிப்போம் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்கள் எனக்கு மிகுந்த ஆதரவு தந்து என்னை இரண்டாம் இடத்தில் தக்க வைத்துக் கொண்டார்கள். உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். என்னை தோற்கடிப்பதற்கு அங்கே ஏற்பட்ட சூழ்ச்சி சூதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆறு ஓ பன்னீர்செல்வத்தை அங்கே கொண்டு வந்து நிறுத்தினார்கள். இவையெல்லாமும் உங்களுக்கு தெரியும். இதையெல்லாம் மீறி ஒரு சாதாரண தொண்டன் சுயேட்சை நின்று பலாப்பழ சொன்னம் சுயேட்சை நின்று மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுக்கள் முப்பத்தி மூன்றரை சதவீதம் பெற்றிருக்கு என்று சொன்னால் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமை மீட்கின்ற குழு எடுத்து வைத்திருக்கின்ற நியாயங்களுக்கு கிடைத்த ஒரு நல்ல தீர்ப்பாகத்தான் மக்களும் தொண்டர்களும் எங்களுக்கு அளித்த தீர்ப்பு. எங்களுடைய நிலைப்பாடை இன்றைக்கு மாவட்ட கழக செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் கருத்துக்களை கேட்டிருக்கிறோம். மீண்டும் நாங்களே நேரடியாக அனைத்து மாவட்டங்களும் சென்று அங்கு தொண்டர்களின் கருத்தையை கேட்க இருக்கின்றோம். இவைகளெல்லாம் கேட்டு ஒரு நல்ல முடிவை நாங்கள் அறிவிப்போம். மாண்புமிகு மத்திய அமைச்சர், நீங்கள் எல்லாரும் அது எதிர்பார்க்கிற கேள்வி, உள்துறை அமைச்சர் அவர்கள் இங்கு வந்திருந்தார்கள். ஏன் உங்களை அழைக்கவில்லை என்று நீங்கள் இப்போ எல்லாரும் கூடி பேசி அந்த கேள்வி வார்த்தை கேட்கணும் நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்க. அது நானும் கேள்விப்பட்டேன். உண்மையிலேயே அதை எங்களை அழைத்த அழைக்காது நாங்கள் எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறதான் இருக்கிறோம்.
சார், என்டிஏ கூட்டணிக்கு எடப்பாடி அவர்களோட தலைமையை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
சார் ரெண்டாயிரத்தி இருபது
என்டிஏ கூட்டணிக்கு எடப்பாடி அவர்களுடைய தலைமையை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இன்னைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் நீங்களே சொல்லுங்க, ஏற்றால் நல்லதா, ஏற்கவில்லை என்றால் நல்லதா?
இல்ல, நீங்க இப்ப பேசுற பார்த்து ஏத்துக்கிறீங்க மாதிரி தெரியுது.
நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், எங்கள் தொண்டர்களுடைய கருத்துக்களை கேட்டு நான் உங்களிடம் ஒரு நல்ல முடிவை அறிவிப்பேன் என்று. அது அதுக்குள்ளே அவசரப்பட்ட அப்படி
பாஜக தலைமையோட நெருக்கமா இருக்கீங்களா? தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்களா?
என்டிஏ கூட்டணியில் நாங்கள் இன்று வரை இருக்கிறோம், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சார், பாஜக தலைமை எந்த அளவுக்கு உங்களுக்கு உறுதியான ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க, எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க?
என்டிஏ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியுடைய வேட்பாளர் பட்டியல் தலைமை அவருடைய தலைமை கழகத்தில் நட்டாஜி அறிவித்த அறிவித்தார்கள். அந்த பட்டியலில் என் பெயரும் இருந்தது இருந்ததில்ல இருந்துச்சுல. சின்ன பேச காணோம். தலைவர் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய போது தொண்டர்களின் உரிமைக்காக என்ன கொடுத்தார்? மிகப்பெரிய உச்சபட்ச அதிகாரத்தை கொடுத்தார். சாதாரண தொண்டன் கூட கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வருகின்ற ஒரு உரிமையை, வாய்ப்பை புரட்சி தலைவர் தொண்டனை கொடுத்தார். ஏனென்றால் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் என்று அறிவித்தார்கள். அதை பின் மக்கள் இயக்கமாகவும் மாற்றினார்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த இயக்கத்தை மாண்புமிகு அம்மா அவர்கள் மிக உச்சாணி கொம்புகள் கொண்டு போய் நினைத்து யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருவாக்கினாலும் ஒன்று நிலையும் நிலைமை இப்போது எப்படி இருக்கின்றது தெரியும். ஆகவே பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட சக்திகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
சார் எவ்வளவு
பார்த்தீங்களா, நான் மட்டும் கைதட்டல, எல்லாரும் சேர்ந்து கைதட்டுறாங்க.
இல்ல இல்ல, ஏன்னா
தட்டுங்க, கையை தட்டுங்க.
இல்ல இல்ல இப்ப நீங்க பேச தெரியுது. இப்போ
ஏன்னா டெய்லி அறிக்கை வருதுல்ல, பெரும்பாலான அறிக்கை பெரும்பாலான அறிக்கை யாருமே போடுறதில்லை.
இப்ப எல்லாமே சமாதானம் ஆயிட்டீங்களா?
நீங்கள் போடுறீங்களா அறிக்கையில்? என்னுடைய அறிக்கையெல்லாம் போடுறதே இல்லை. நீங்கள்
இப்ப எல்லாம் சமாதானம் ஆயிட்டீங்க இப்ப மறைமுகமா.
யாரு? என்னை பொறுத்தவரை மறைமுகமாக எந்த பேச்சுவார்த்தையும் யார்ட்டையும் கிடையாது. கூட்டணியில் வந்து எல்லாம் ஒரு ஒன்பது கட்சி இருக்குங்க.
ஒன்பது கட்சி இருக்கு. அன்றைக்கு வந்து மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். ஒன்பது கட்சியும் தேர்ந்து உட்கார்ந்து பேசி முடிவெடுக்கும் போது தான் நிலைமை தெரியும்.
இப்ப நீங்க மாவட்டம்
அதான் சொல்கிறேன், இப்போ வாங்கி வச்சிருக்கிறோம், அதை ஆய்வு பண்ணுவோம். மாவட்டங்களில் நேரடியாக போய் இப்போ கூட்டத்தை நடத்த போகிறோம். அங்கே கிடைக்கிற கருத்துக்களை ஆய்வு பண்ணி சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரும் இந்த கட்சியை உருவாக்கியவர்கள் இன்னும் இருக்கிறாங்க. அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு எங்கள் நாங்கள் நல்ல முடிவு எடுப்போம்.
இல்ல.
இதே எடப்பாடி பழனிசாமி பிரைம் மினிஸ்டர் பக்கத்தில் உட்கார்ந்துட்டு ஏந்திரிச்சு வந்தாருன்னா, திருப்பி கூட்டணியில சேர்ந்தாருன்னா நாளைக்கு ஏன் மாறக்கூடாது என்று நினைக்கிறீர்கள்? எல்லாம் ஒன்று சேர்ந்தா தான் நம்ம வெற்றி பெற முடியும். ஓபிஎஸ் அதிமுக எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் என்று ஏன் வரக்கூடாது? மாற்று கருத்து நிச்சயமாக வரும்.
சமரசத்துக்காக சமரசத்தை நோக்கி இங்க போறீங்களா? இப்ப
வரவில்லை என்றால் எங்களை எங்களை இணைக்காமல் அதிமுக வெற்றி பெற முடியாது. இது பொதுமக்கள் கட்சிக்காரர்களுடைய எண்ணம்.
சமரசம் நோக்கி போறீங்களா? இப்ப சமரசம் நோக்கி போறீங்களா?
பிரிந்து கிடக்கிற சக்தியில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லிவிட்டோம். என்ன சொல்லிட்டேன்ல
அதான் தம்பி, அதான் அண்ணன் சொன்னார்னா, போன சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி பாரதிய ஜனதாவோட இருந்தாரு. நாடாளுமன்றத்தில் அவரே கூட்டணி இல்லைன்ட்டு வெளியில வந்தாரு. இப்ப கூட்டணிக்கு ஒத்து வந்திருக்கிறாரு. நாளை மாறும். இந்த இயக்கத்தினுடைய தொண்டர்கள் விருப்பம் நிறைவேறலாம்.
சார்,
நிறைவேறவில்லை என்றால் அண்ணன் சொன்னது போல ஒவ்வொரு மாவட்டமாக சென்று தொண்டர்கள் விருப்பத்தை கேட்டு அண்ணன் முடிவெடுப்பார்.
நாங்கள் முடிவெடுப்போம்.
நாங்கள் முடிவெடுப்போம்.
அன்பு சகோதரர் விஜய் அவர்கள் அரசியல் ரீதியான ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கும் போதே நான் அதை வரவேற்று வரவேற்றிருக்கிறேன். அவருடைய இலக்கு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதனை அவருடைய அரசியல் ரீதியான செயல்பாடுகளை பார்க்கும்போது தான் ஒரு அவரை பற்றிய ஒரு கருத்துக்களை சொல்ல முடியும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு வரைக்கும் ஒரு நல்ல இலக்கை நோக்கித்தான் அவர் சென்று கொண்டிருக்கிறார். திரு எடப்பாடி பழனிசாமி தவிர்த்து அனைத்து பேரும் என்னுடன் பேசிக்கொண்டு தான் இருக்கிறார். இப்போ இன்னைக்கு நடத்தப்பட்ட கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் ஆய்வுக் கூட்டம், இனிமேல் நடத்தப் போகின்ற அந்தந்த மாவட்டங்களுக்கு சென்று நடத்தப்படுகின்ற நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களை கூட்டம், இவையெல்லாம் அந்த கருத்தின் அடிப்படையில் ஒரு நல்ல முடிவை அறிவிப்போம். அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய எங்களுடைய கழக சட்ட விதி, புரட்சி தலைவர் உருவாக்கிய சட்ட விதி, ஐம்பது ஆண்டு காலம் அதை புரட்சி தலைவி அம்மா அவர்களும் கடைபிடித்து வந்த சட்ட விதி. எந்த சட்ட விதியை திருத்தம் செய்யவோ ரத்து செய்யவோ கூடாது என்று புரட்சி தலைவர்களே வரையறுத்து எழுதியிருந்த அந்த சட்ட விதி பங்கம் ஏற்பட்டுவிட்டது. அதற்காகத்தான் அது மிக ஒரு சாதாரண தொண்டன் கூட அந்த பதவிக்கு போட்டியில்லாமல் என்ற சூழ்நிலை இருந்தது. இப்போ என்ன, பொதுச் செயலாளர் போட்டியிடுறதுக்கு பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழியணும், அஞ்சு வருஷம் வந்து தலைமை கழகத்தினோட நிர்வாகிகளாக இருக்கணும். அப்படின்னா யார் போட்டியிட முடியும்? இவங்க தான் போட்டியிட முடியும். சாதாரண தொண்டரோட இந்த இயக்கம் என்ன, அப்போ தொண்டர்கள் இயக்கமாக இந்த இயக்கத்தில் சாதாரண தொண்டரோட பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடும் சூழலை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் என்று பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றியிருந்தோம்.
அதெல்லாம் காற்றிலே பறக்க விட்டாச்சு. அதுக்காக நாங்கள் உச்ச நீதிமன்றம் சென்று போராடி கொண்டிருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்தில் இப்பொழுது வழிகாட்டுதல் ஒன்றை செஞ்சு செய்திருக்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள், கட்டளையிட்டிருக்கிறார்கள். அனைத்து வழக்குகளும் இந்த தாவா உட்பட ஆறு வழக்குகள் உச்ச நீதிமன்றம் போய் மறுபடியும் கீழே வந்து கீழேருந்து மறுபடியும் போய் அங்கேருந்து மறுபடியும் திரும்ப வந்து கீழேருந்து போய் இப்போ உச்ச நீதிமன்றத்தில் இந்த ஆறு வழக்குகளும் சென்னை உயர் நீதிமன்றத்தில் சிவில் சூட்டில் விசாரிக்க வேண்டும். சிவில் சூட்டில் என்ன தீர்ப்பு வழங்கப்படுகிறதோ அதுதான் ஃபைனல் பைண்டிங். இதற்கு முன்னால் எந்த தீர்ப்பு வழங்கினாலும் அது ஃபைனல் பைண்டிங் ஆகாது என்று சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவுக்கு ஒரு வழிகாட்டுதல் நடந்துருக்கு. சிவில் சூட்டில் போய் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தர்மயுத்தத்தை ஆரம்பித்து நாங்கள் இணையும் போது நான் தான் ஒருங்கிணைப்பாளர். நான் ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் இரட்டை இலை சின்னத்திற்கு கையெழுத்திட்டு தான் இன்று இருக்கின்ற எம்எல்ஏக்களை எம்எல்ஏ ஆயிருக்காங்க. நான் ஒருங்கிணைப்பாளர் அவர் ஏற்றுக்கிட்டார்ல, அவர் முதலமைச்சராக நான் ஏற்றுக்கிட்டேன்ல. ஆக கட்சி இணைகின்ற பொழுது சில பொதுவான கருத்துக்கள் உருவாகும். அது இப்போ எப்படி சொல்ல முடியும்?